உயர்நீதிமன்ற மதுரை கிளையினுடைய தீர்ப்பு, இன்றைய தீர்ப்பு மகத்தானது. இது பெரும்பான்மை மக்களுடைய நீண்ட நாள் வேட்கையை தீர்த்திருக்கிறது. இந்த திராவிட மாடல் திமுக அரசிற்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி என்று கூட இதை நாம் சொல்லலாம். மதவாத அரசியலை முன்னிறுத்தி இரு மதங்களுக்கிடையே மோதலை உருவாக்க துடித்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுடைய சதித்திட்டம் இன்றைக்கு நீதிமன்றத்தால் பிளக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் கொத்து கொத்தாக வாக்களிக்கிறார்கள், சிறுபான்மை மக்கள் மத ரீதியாக வாக்களிக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தி இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளை மதிக்காமல் நடந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய ஒரு நீண்ட சதி திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது இன்றைய தீர்ப்பினால்.